அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் நவம்பர் இருபது முதல் டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அதிர்ஷ்டம் கண்ணாமூச்சி ஆட்டம் போடும். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பு அறிவுறுத்தலை கொடுக்குறேன். அதிர்ஷ்டம் கண்ணாமூச்சி ஆட்டம் போடும். இது என்ன சார் சொல்ல வர்றீங்க அப்படின்னா, அதிர்ஷ்டம் கிடைக்கிற மாதிரி இருக்கும், அப்படியே ஒளிந்து விளையாடுறது. சில டைம் கண்டுபிடிப்பீங்கல்ல, அது மாதிரி ஓரளவு. ஏன்னா அந்த கடக லக்னத்துக்கு சனி பகவான் இப்போ வக்ர நிவர்த்தி அடையிறது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. இது வரைக்கும் ஒரு மாதிரி இனம் புரியாத பயம் நெகட்டிவாக இருந்துட்டு இருந்தது. சொல்லி அடிக்கிற மாதிரி அவன் அருளில் நல்லது நடக்கும், அதிர்ஷ்டம் கிடைக்கும். மற்றவங்க சூழல் வழியாக பார்ட்னர் வழியாக நன்மைகள் கண்டிப்பாக நடக்கும். அண்டு இந்த குரு பகவானும் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் லக்னத்திலேயே வந்து உச்சமாக, உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுத்துருவார். ப பகை விரோதம் பிரச்சனைகள் அகலும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அது பாசிட்டிவாக மாறிடும். ஆனால் அவர் திரும்ப வக்ர கதியிலேயே பயிற்சி ஆகிறார். வக்ர குரு பயிற்சி நடக்குது. வக்ர கதியில பயணித்து கடகத்திலிருந்து திரும்ப விரய குருவாக மிதுனத்துக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். அதனால தான் அதிர்ஷ்டம் கண்ணாமூச்சி ஆடுன்னு, கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு. ஏன்னா ஆறாம் இடத்ததிபதி பன்னிரெண்டுல இருக்கிறப்ப விபரீத ராஜயோகம். இது கிடைக்காது நடக்காது அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு குழம்பிட்டு செய்யறது நல்லபடியாக முடியும். அதுவும் வக்ரம் பெற்று போயிருக்கிறதால அந்த கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் நினச்சி செய்யறதுக்கு மாறாக தானே வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும்னு இருக்கேன். அதனால குரு பகவானும் ஓரளவு நன்மையை கொடுக்குற மாதிரி, பட் ராகு கேது சிக்கலை ஏற்படுத்துகிற மாதிரி, முறிவு பிரிவை ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணுறார். ஸோ மேஜர் கோள்கள் எப்படி இருந்தாலும் பாதகாதிபதியான சுக்கிரன் நாலு பதினொன்று கூடையவன் இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஆட்சியாக இருக்கிறார். அப்ப சுகம் ரீதியாக, சொத்துக்கள் ரீதியாக, சொந்த பந்தங்கள் ரீதியாக, குறிப்பாக எதிர்பாலினர் வகையில சில பாதகங்கள், பிரச்சனைகள் அந்த ஒரு வாரம் நடக்கும். இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் அவர் ஐந்தாம் இடம் போயிடுறார். ஆக கடக லக்னம் அந்த கடகராசிக்கு ஐந்தாம் பாவம் வலுக்குது. கிட்டத்தட்ட ஐந்து கோள்கள், அதாவது உங்க லக்னாதிபதியும் ஐந்துல இருக்கார். அப்படி ஒரு அதிர்ஷ்டம் வரும். புத்தி ஷார்ப்பா வேலை பார்க்கும். எப்படி நீங்க யோசிங்கன்னா தான் குழம்புவீங்க. ஏன்னா உங்க லக்னாதிபதி சந்திரன் குழப்பவாதி. ஒண்ணுமே நடக்காம பெருசா ப சாதிச்ச மாதிரி பந்தா விடுவீங்க. ஒண்ணுமே நடக்காம சோகமா இருப்பீங்க. அந்த மாதிரி ஆளு குழப்பம், குழம்பிக்கிட்டே இருப்பீங்க, செய்யலாமா வேணாமான்ட்டு. ஆனா அன்பு பாசக்கார ஆளு. இப்ப ஐந்தாம் இடத்துல போய் அவர் நீச்சமாகிறார். ஆக உங்களுக்கு மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மனமற்ற ஆட்களா இருக்கிறவங்க அந்த தன்மை வரும். அந்த யோகத்துல உள்ள தோன்றது பெரிய யோசனை எல்லாம் பண்ண மாட்டீங்க. உள்ள என்ன தோணுது அவர் சொல்றார் அப்படின்ட்டு அப்படியே செய்வீங்க. அதிர்ஷ்டமாக மாறும். இரண்டாம் இடத்ததிபதியான சூரியனும் ஐந்துல இருக்கார். ஐந்துல இருக்க கோள் பெருசா கெடுக்காது. ஆனா இரண்டாம் இடத்ததிபதி ஐந்துல இருக்கிறப்ப சுடு சொல், அதிகார பேச்சு அது உங்களை அறியாம வரும். அதுல கவனம் தேவை. அதனாலதான் மெடிடேட் பண்ணிக்கணுன்ட்டேன். பொதுவாக ஐந்துல உள்ள கோள் கெடுக்காது, அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஆனா பாவிகள் ஐந்துல இருக்கிறப்ப இப்ப புத்தியில ஆணவம், அகங்காரம், திமிர கொடுக்கும். ஜாக்கிரதை. ஆனா ஐந்து பத்து கூடைய அந்த செவ்வாய் அங்கேயே ஆட்சியாக இருக்கிறது மிகவும் சிறப்பு. பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டம் வரும். அதனால கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கு பாசிட்டிவான பலன்கள் நடக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. ஆனா ஈஸியா கிடைக்காதுங்கிறதுக்காக தான் அதிர்ஷ்டம் கண்ணாமூச்சி ஆட்டம் ஆடும். கிடைக்கிற மாதிரி கிடைக்கும், கிடைக்காது. ஆனா க கிடைக்காதுன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க, கிடைக்கும். இப்படி அப்படி குழப்பம் ஒரு அதுதான் கண்ணாமூச்சி ஆட்டம்னு ஒளிந்து விளையாடி கொண்டிருக்கும். நீங்க அதை துரத்தி பிடிக்கிற மாதிரி தான் இருக்கணும். அது ரொம்ப அவசியம். அதாவது கண்ணாமூச்சி இருக்கிறப்ப எங்க இருக்காங்கன்னு தெரியாது, எல்லாம் ஒளிந்திருப்பாங்கல்ல. கண்ணாமூச்சி ஆட்டம்னு சின்ன பிள்ளையில விளாண்டுருப்பீங்கல்ல, அதை நினச்சிக்கங்க. எங்கேருந்து இப்படி சத்த குழம்புவீங்க, அந்த குழப்பம் இருக்கும். ஒரு மனசு சமநிலையில பட்டுருச்சுனாங்க டக்குன்னு தெரியும். உங்க எண்ணங்களே அவங்க ஒளிஞ்சிருக்கிறவங்க வெளில வர்ற மாதிரி. இந்த அதிர்ஷ்டம் காணா போனது தானா நேராக வந்துடும், பிடிச்சிருவீங்க. அதிர்ஷ்டத்தை பிடிச்சிருவீங்க, அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கிற மாதிரி பண்ணிடுவீங்க. அது கண்டிப்பாக நடக்கும்.
பாசிட்டிவான பலன்கள் தான். ஏன்னா அந்த மேஜர் இது என்னன்னாங்க, இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறது ஏழு எட்டு கூடையவன். மற்றவங்க சூழல் வழியாக பார்ட்னர் வழியாக சிறப்பான பலன்கள் இருக்கும். மெடிடேட் மட்டும் பண்ணிக்கோங்க, ஆச்சரியத்தை பார்ப்பீங்க. ஐந்தில் உள்ள கோள் ஒன்பதில் உள்ள கோள் மிகவும் அபரிமிதமான நன்மைகளை உங்களை அறியாமலேயே உங்களுடைய உதவி இல்லாமலேயே அது கெடுக்கும், கொடுத்துரும். நீங்கள் வந்து கெடுத்துடாமல் இருக்கிறதுக்கு தான் மெடிடேட் பண்ணிக்கணுங்கிற. இல்லாட்டி புத்தியில் அந்த ஆணவ அகங்கார பேச்சு அண்டு புதனும் அங்கே இருக்கிறப்ப ஓவர் கான்ஃபிடென்ட்டில் விரயங்களை வரவழைச்சிக்கிறது, புத்தியில் பெரிய புத்திசாலித்தனமாக பெரிய ஆள் மாதிரி நினச்சிட்டு பெரிய நிபுணத்துவமாக செயல்படுறேன்னு சொல்லிட்டு பெரியவங்களை பகச்சிக்கிறது, ஒரு உருப்படா முயற்சியை பண்ணி விரயங்களை சந்திக்கிறது, இதெல்லாம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த புதன் கண்டபடி ஒரு வீக்காக உங்களை அது மாதிரிலாம் முயற்சி பண்ண வைப்பார். கான்ஃபிடென்ட்டை குறைப்பார், தன்னம்பிக்கையை இழக்க வைப்பார். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா சம நிலையில் இருப்பீங்க. நீங்கள் செஞ்சால் தானேங்க. அதுதான் சொல்லுவேன், நம்ம என்னதான் பெரிய படிப்பாளி திறமைசாலினாலும் அது எல்லாமே லிமிட்டட் தான். கற்றது கைமண் அளவும்பாங்க, கல்லாதது உலகளவுன்னு. அது மாதிரி நம்ம என்னதான் திறமை இருந்தாலும் நம்ம செய்கிறதுக்கு லிமிட்டட் பலன்கள் தான் கிடைக்கும். அவன் மேலே பாரத்தை போட்டு ஒரு கையால் கடை, அதான் ரமண மகரிஷி சொல்லுவார், ஒரு கையால் கடவுளை பிடிச்சிக்கிட்டு இன்னொரு கையா கையால் உலகியல் வாழ்க்கையை செஞ்சீங்கன்னா ஆச்சரியத்தை பார்ப்பீங்க, மிராக்களை பார்ப்பீங்க. ஸோ இந்த மாதம் அதிர்ஷ்டம் கண்ணாமூச்சி ஆடுறத நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சி அந்த அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கணுமா, மெடிடேட் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும். அண்டு குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஐந்து பன்னிரெண்டு அப்போ ஆகிறப்ப விபரீத ராஜயோகமும் ஏற்படும். அவன் ஒன்பதுக்குரியவன் பன்னெண்டில் இருக்கிறப்ப மெடிடேட் பண்ண விடாமல் பண்ணுவான். அப்படி பிஸியாக பதட்டத்தில் குழப்பத்தில் என்னமோ மனசு சரியில்லை, என்னமோ போல இருக்குது, இல்லை பிஸியாக இருக்கேன், பரபரப்பில் இருக்கேன், அப்படி இப்படின்ட்டு பண்ணாமல் அப்படிதான் மாயை தடுக்க பார்க்கும், மாயை கெடுக்க பார்க்கும். நம்ம உட்காந்துடணும். காலம்புரை எந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணாமல் ப்ரெஷ் பண்ணாமல் எந்த காரியம் செய்வோமா? அதே போல் ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் தியானம் பண்ணிட்டு தான் அந்த நாளை துவக்குவேன்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். ஏன்னா அப்போ தான் ராகு கேது கெடுக்க மாட்டார். பேச்சில் வெடுக்குன்னு பேசிவிடுவீங்க. குடும்பத்தை கெடுத்துக்கிறது, பேரை கெடுத்துக்கிறது, பார்ட்னர்ஸ்ட பிரச்சனையை ஏற்படுத்திக்கிறது, புதிய நபர்கள் வேற்று மதத்தினர் வழியாகவும் சிக்கல்களை ஏற்படுத்திக்கிறது, இதெல்லாம் கொடுப்பார். அது கண்டங்களாக மாறும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க, ஆச்சரியங்களை பார்ப்பீங்க. ஐந்து ஒன்பதுக்குரியவர்கள் வலுக்கிறார்கள்.
உங்கள் குழப்பமும் ஒரு அது நீச்சமாயிடுது, குழப்பம் இல்லாமல் போயிடும். மெடிடேட் பண்ணிக்கலைன்னாக்கா வம்பு தான். குழப்பம் இல்லாமல் பெரிய நீங்கள் செய்கிறது ரொம்ப கரெக்டுன்னு நினச்சிக்கிட்டு தீவிரமாக செஞ்சு, ஏன்னா ஐந்து புத்தியில் ஐந்து கோள்கள் வேலை பார்க்குறப்ப சூரியன் புதன் அங்கே நிபுணத்துவம் மாதிரி திமிரு ஆணவம் வரும். அண்டு சுக்கிரனும் அங்கே இருக்கார். ஏன்னா அவர் ஏழாம் தேதி ஏழு நாள் தான் இங்கே இருப்பார்னு இருக்கேன். இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அவரும் சுக் அப்போ பாதகமும் நடக்கும் உங்கள் புத்தி வழியாக. நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. இந்த அதிர்ஷ்டம் என்னதான் கண்ணாமூச்சி ஆடி ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தாலும் அதை தேடி கண்டுபிடிச்சி அனுபவிச்சிருவீங்க. அதுக்கு அவன் அருள் வேண்டும். கோச்சார ரீதியாக நன்மைகளை அனுபவிக்கிற மாதிரி தான் கடக லக்னம். குறிப்பாக அந்த சனி பகவான் அப்படி பெருசாக படுத்திக்கிட்டு இருந்தவர் ஓரளவு நன்மையை செய்யறதுக்கு வந்திருக்கார். வக்ர நிவர்த்தி ஆகிறப்ப மெடிடேட் ஒண்டி பண்ணிக்கணும். வக்ரகதியில் இருக்கிறப்ப மெடிடேட் பண்ணக்கூடாது. அண்டு ஒன்பதாம் இடத்ததிபதி பன்னிரெண்டில் இருக்கிறப்பையும் மெடிடேஷன் அந்த ஆன்மீக ரீதியாக ஏதாவது ஒரு ஆன்ம பயிற்சி மேற்கொள்வதில் தடுக்கும், மாயை தடுக்கும், கெடுக்கும். ஆஹா இவெல்லாம் பெரிய ஆளாயிட போகிறான், விடக்கூடாது, இவெல்லாம் பெரிய ஆளாயிட போறா, விடக்கூடாதுன்னு மாயை தடுக்கும். நீங்கள் அதுதான் சொன்னேன், எந்திரிச்சும் ஃபேஸ் வாஷ் பண்ணுறது, வாய் குப்பிளிக்கிறது, ப்ரஷ் பண்ணுறதுன்னு பண்ணுவீங்கல்ல, அதே போலே தான் இருபது இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் ஒரு வயசுக்கு ஏற்றபடி. சின்ன பசங்களாக இருந்தால் இருபது வயசு இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருந்தால் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸே போதும். இருபது இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே போயிட்டாங்க அப்படின்னாலே டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் உட்காரணும். அப்போ தான் அந்த மிராக்கிள் இருக்கும். அது அது அந்த மாதிரி தியானத்தை பண்ணிட்டு தான் நான் அந்த நாளை தொடங்குவேன்னு செய்கிறப்ப உண்மையிலேயே கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கு அது இந்த அந்த அந்த அதிர்ஷ்டம் எப்படி தான் போய் எங்கே ஒளிஞ்சிருந்தாலும் உள்ளுணர்வு சொல்லும், சரியாக தட்டி தூக்குவீங்க, கலக்கல் விடுவீங்க. இல்லாட்டி பேசி கெடுத்து விட்டுருவீங்க, குழம்பி கெடுத்து விட்டுருவீங்க, பகைத்து முறித்து கொண்டு கெடுத்து விட்டுருவீங்க. புத்தி தடுமாற்றத்தில் மந்தத்தனத்தில். ஏன்னா ஐந்து ஒன்பதுல ஒரு உள்ள கோள்கள் உங்களுக்கு அதிக பாதிக்க கொடுக்கும். ஐந்துல அந் ஐந்து கோள்கள் இருக்குன்னு இருக்கேன். ஒன்பதுல சனி பகவான், அப்படி ஒரு மந்தம் டல்லு. நீங்க உங்க லக்னாதிபதி சந்திரன் வெரி ஃபாஸ்டான கோள், வேகமா ஒரு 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 ராசியை கடக்க ரெண்டே கால் நாள்லயே அவர் கடந்துருவார். ஆனா சனி பகவான் ரெண்டரை வருஷம் எடுத்துக்குவார். அவர் ஒன்பதாம் இடத்துல இருந்து அப்படி ஒரு மந்தத்தனத்தை கொடுப்பார். அதனால தான் அதிர்ஷ்டம் கண்ணாமூச்சி ஆட்டம் ஆடும்னு. நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அது என்னதான் கண்ணாமூச்சி ஆடினாலும் கரெக்டாக கண்டுபிடிச்சிருவீங்க.
எங்கே அதிர்ஷ்டம் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருவீங்க, தட்டி தூக்கிடுவீங்க. மெடிடேட் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி தான், அன்பு பாசக்கார ஆள், லீடர்ஷிப்புங்கிறது ப்ளஸ்ஸு. நெகட்டிவ்னா குழப்பம், முடிவெடுக்கிறதுல குழம்பிட்டே இருப்பீங்க. ஒன்றுமே நடக்காமல் பெருசாக சாதித்த மாதிரி பந்தா விடுவீங்க, நீங்களே கேட்டுக்குவீங்க. அது மாதிரி ஒன்றுமே நடக்காமல் சோகமாக இருப்பீங்க, நீங்களே கிள்ளி பார்த்துக்குவீங்க. ஏன் கனவா நனவான்னு நல்லது நடக்கிறப்பையும் கெடுதல் நடக்கிறப்ப என்ன ஏன் இவ்வளோ டல்லாக இருக்குது, ஆக்சுவலாக கெடுதலே நடந்திருக்காது, மனசு சரி இருக்காது, அப்படியே யோசிப்பீங்க. ஏன்னா சந்திரன் மனசுக்குரியவன். ஏன் இன்னைக்கு இவ்வளோ டல்லாக இருக்குது, அந்த அளவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே, ஏன் மனசு சரியில்லை அப்படின்னு தோணும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி குழம்ப மாட்டீங்க. அதிர்ஷ்டம் கண்ணாமூச்சி ஆட்டம்லாம் ஆடினாலும் அதுதான் தோற்று போகும். நீங்கள் அதிர்ஷ்டத்தை தட்டி தூக்கிடுவீங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.